இங்கே ஒரு அகஸ்தியர் சிலை இருக்குது.
ஒன்றாம் இடத்துல ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டுருக்கோம்.
இதான் குகை என்ன இருக்குல்ல, இதான் ஒரு குகை இருக்கு. இதான் ஆட்கள் தங்கக்கூடிய இடம். இதான் ஒரு ஆளுக்கு தங்கக்கூடிய இடம். ஆமா, சும்மா ஆட்கள்
பூட்டு போட்டு வச்சுருக்காங்க.
சில விட்டுட்டு போன குகை அடுத்த ஆளுக்கு. ஆனா மாவரைக்கு கல்லு கல்லு மருந்து
Marunthuvazh மலையில் மருந்து அரைக்கக்கூடிய கல்லெல்லாம் இருக்குது. இங்கே எங்கே அருவி வருவு. வா, எங்கே வா. இங்கே கல் இது பண்ணியிருக்காங்க. அருவியில் தண்ணி வருது. இங்கே ஒரு குகை இருக்குது. என்ன குகைன்னு பார்ப்போம். பூட்டெல்லாம் போட்டிருக்காங்க. இங்கே எழுதியிருக்கு, ஓம் திருமூலர் நினைவு குகை, திருப்பணி 5/6/1986, கொக்கி குளம். 90 டிகிரி படிக்கட்டு. பாபா
கல்லு லேசா எடுக்கிறது.
இப்படி இப்படி தான் ஏற வேண்டியதாக இருக்குது. ஏ பிரவீன், இங்கே ஒரு குகை இருக்குது. இதில் மலையாளத்தில் எழுதியிருக்காங்க, இங்கிலீஷில் எழுதியிருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு வசனம் கூட இருக்குது. ஒரே ஜாதி ஒரே மதம். ஐயாவோட வசனங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். தைக்காடு ஸ்ரீ ஐயா குருதேவ குகை திருப்பணி. இந்த மாதிரி யாரோ இதை கொஞ்சம் புதுப்பிச்சு கட்டக்க வச்சுருக்காங்க. மூலிகை தண்ணி, மருந்துவாழ் மலையிலேருந்து வரக்கூடிய தண்ணி. இங்கே பாருங்க, சின்ன ஒரு குட்டி அருவி ஓடிக்கிட்டு இருக்குது. சரி, இந்த மூலிகை தண்ணி எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்ப்போம். ஓ, மூலிகை தண்ணி, தண்ணி ஜில் ஜில் ஜில்லுன்னு இருக்குது. சூப்பர்.
இதில் போகிற நிற்காம கொஞ்சம் இந்த பக்கம்.
இங்கே படிக்கட்டெல்லாம் வந்து கல்லுலே செதுக்கி வச்சுருக்குறாங்க. ஆனால் அந்த பாதை இல்லை, இதுதான் பாதை.
இந்த கல்லு இருக்கு.
இங்கே ஒரு நாய் கூட நிற்குது.
நான் வர நேரம்
இது நாய் இல்லை, இது என் தம்பி தான். அதுதான் நாய். ஐயோ,
இதுல ஒரு புள்ளியை முடிச்சு சொல்லியாச்சுன்னா, இதுல ஒரு புள்ளியை கையில முடிச்சா
நாங்கள் இப்போ மலையில் மூணாவது பாதைக்கு வந்தாச்சு. மூணாவது மடம். kanyakumari மாவட்டத்தோட அந்த எழில் கொஞ்சம் அழகாக வந்து நீங்கள் பார்க்கணுன்னா இப்போ பார்க்கலாம். தூரமாக தெரிகிறது கடல். இதில் எவ்வளோ தென்னை மரங்கள்லாம் இருக்குது. இப்போ நம்ம கிட்டத்தட்ட கடல் மட்டத்துலேருந்து ஒரு 300 மீட்டர் உயரத்தில் இருந்துகிட்டு இருக்கிறோம். 300-400 மீட்டர் ஹைட்டில் இருக்கிறோம்.
மூணாவது தளம்,
இதுதான் மூணாவது தளம், மூணாவது மடம் அப்படின்னு சொல்லுவாங்க.
மூணாவது தளம்.
மூணாம் மடம், இதுதான் மூணாம் மடம். இவ்வளோ உச்சிக்கெல்லாம் போக முடியாது. நாங்கள் மூணாவது மடத்தோட எங்களோட பயணத்தை முடிச்சுக்கலான்னு இருக்கோம். மூணாவது மடத்துக்குள்ளே விசிட் பண்ணுவோம். மடம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அந்த காலத்தில் முனிவர்கள் சித்தர்கள்லாம் வாழ்ந்த மடம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இருக்குன்னு தான் பார்ப்போமே.
நான் எங்க உள்ள இருக்கு.
இங்கே ஆட்கள் அடிக்கடி வராங்கன்னு நினைக்கிறேன். அதனால நாய் எல்லாம் அங்கே இருக்குது. ஆமாம், இங்கே யாரோ தங்கி இருக்காங்க. அவங்க பயன்படுத்தின பொருட்கள் எல்லாமே இருக்குதுங்க, பாருங்க.
நைட்டு சாப்பாடு வச்சிருக்காவல,
ஆமாம், இங்கே யாரோ இருக்குங்க.
சாப்பாடு வச்சிருக்காவல, பரவாயில்லையா? செஞ்சு நாய்க்கு
ஆமாம்,
அதான்.
இங்க யாரும் இருக்காங்க.
ஆமா, தமிழ்.
இங்கே ஒரு கோயில் இருக்குது, ஆனால் பூட்டி வச்சுருக்குறாங்க.
என்ன கிடக்கு?
இதுக்கு பிறகு பாதை இல்லை. பாதை கொஞ்சம் செஞ்சு வச்சுருக்காங்க, ஆனால் இது யாரும் பயன்படுத்துறதில்ல. இது ஒரு அணில் சாப்பிட்டுட்டு இருக்குது.